தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம் தேனறிவி ஊடகம் வழியாக கலர விளை புனித பாத்திமா ஆலயம் குழந்தைகள் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம் குழந்தைகள் தின விழாவை மகிழ்ச்சியுடன் கொண்டாட வருகிறோம் குழந்தைகள் என்றாலே அனைவருக்கும் நன்றாக பிடிக்கும் குழந்தைகள் கள்ளம் கபடமற்றவர்கள் அவருடைய மழலை மொழிகள் அவருடைய விளையாட்டுத்தனங்கள் அவருடைய சுட்டித்தனங்கள் என்றாலே பிடிக்காதவர்கள் யாரும் இலர் குழந்தைகளை நன்றாக பிடிக்கும் ஏனெனில் அவர்கள் கள்ளம் கபடமற்றவர்கள் எனவே குழந்தைகளைப் போல் மாற வேண்டும் என்று இயேசு நம்மையும் அழைக்கிறார் எனவே இந்த மகிழ்ச்சியான நாளிலே எமது குழந்தைகள் மகிழ்ச்சியை நடனமாக ஆடி மகிழா வருகை தருகிறார்கள் பண்படுத்து மாற்ற கொண்டது குழந்தைகள் பேசினாலே அதை கேட்காதோர் யாரும் உலகத்தில் பார்க்க முடியாது அந்த அளவிற்கு குழந்தைகளின் மொழிக்கு சிறப்புண்டு கேட்போமா சொந்தக்காரர்களே இது மீண்டும் மலர்ந்து விட்டது உங்களுக்கான குழந்தைகள் தினம் இந்தியாவில் ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் பதினான்காம் தேதி குழந்தைகள் தினம் கொண்டாடப்படுகிறது பண்டித ஜவஹர்லால் நேருவின் பிறந்த நாளையே நாம் குழந்தைகள் தினமாக கொண்டாடுகிறோம் ஜவஹர்லால் நேரு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் பதினான்காம் தேதி அலகாபாத்தில் பிறந்தார் இவர் விடுதலை போராட்ட வீரர் மற்றும் சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர் ஆவார் இன்றைய குழந்தைகள் நாளைய இந்தியாவை உருவாக்குவார்கள் என்று கூறிய நேரு குழந்தைகள் மீது அதிக அன்பு கொண்டிருந்தவர் பிரதமராக இருந்த போது குழந்தைகள் இளைஞர்கள் நலம் மற்றும் அவர்களின் கல்வி முன்னேற்றம் தொடர்பாக பல்வேறு திட்டங்களையும் நிறைவேற்றினார் குழந்தைகள் தோட்டத்தில் உள்ள மொட்டுக்கள் போன்றவர்கள் அவர் தேசத்தின் எதிர்காலம் மற்றும் நாளைய குடிமகன் என்பதால் கவனமாகவும் அன்பாகவும் வளர்க்கப்பட வேண்டும் என்பது நேருவின் பொன்மொழி நாட்டின் எதிர்காலம் குழந்தைகளின் கையில் இருப்பதால் அவர்களுக்கு கல்வி மற்றும் அடிப்படை வசதிகள் கிடைப்பதை நாம் உறுதி செய்ய வேண்டும் குழந்தைகளின் நலம் மற்றும் மனநலனை பேணுதல் அவசியம் அனைத்து குழந்தைகளும் சமூக நீதியோடு சமமான வாய்ப்புகளை பெறுவதை நாம் உறுதி செய்ய வேண்டும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களும் களையப்பட வேண்டும் சிறந்த முறையில் ஒவ்வொருவருக்கும் என்று நேரு நேருவின் வழியை நாமும் பின்பற்றி குழந்தைகளின் வளர்ச்சிக்கு தேவையான உணவு கல்வி சுகாதாரம் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி கொண்டு அவர்களின் வளர்ச்சிக்கு வித்திட வேண்டும் குழந்தைகளே குழந்தைகளே இந்திய நாட்டின் இளவரசர் இளவரசிகளே

உள்ளம் கொண்டு எமது குழந்தைகளை மிக சிறப்பாக வழிநடத்தி வரும் எமது பங்கு தந்தையின் குழந்தைகள் தின விழா வாழ்த்தை கேட்போமா கல்லறவளை பங்கு மேய்ப்பு பணி பேரவை மற்றும் பங்கு இறை மக்களோடு மாதா தொலைக்காட்சியிலே இந்த நிகழ்ச்சியை குழந்தைகள் தின விழாவை கண்டுகொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன் இந்த வாய்ப்பை எங்களுடைய குழந்தைகள் மாதா தொலைக்காட்சியிலே தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த எங்களுக்கு உதவி செய்த குழுத்துறை மறை மாவட்டம் தேனருவி ஊடகம் அவர்களுக்கு அந்த குழுவுக்கு எங்களுடைய பங்கு இறைமக்கள் சார்பாக நன்றியையும் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன் குழந்தைகள் தின விழா என்பது சூடா மகிழ்ச்சியான தினமாக விளங்குகின்றது இந்த குழந்தைகள் தின விழாவிலே அவர்களுடைய ஒளிமயமான எதிர்காலத்தை நினைவில் கொள்ள நாம் அழைப்பு விடுக்கின்றோம் குழந்தைகள் நாட்டின் தலைவர்கள் என்பதை நாம் அறிவோம் அத்தகைய தலைவர்கள் நம் ஒவ்வொருடைய இல்லங்களிலே உருவாகி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாம் உணர வேண்டும் அத்தகைய உலக தலைவர்களை சமுதாய தலைவர்களை உருவாக்குகின்ற நாம் பிள்ளைகளிடையே நல்ல பண்புகளை விதைத்து நல்ல பண்புகளோடு பிள்ளைகளை வளர வைப்பது சால சிறந்தது இன்று பல நேரங்களிலே அவர்களை போட்டி மனப்பான்மையோடு வளர்ப்பதோடு அவர்களை நிறுத்தி விடாமல் அவர்களுடைய சுயநலங்களை சுயநலன்களோடு அவர்கள் வாழ்வதற்கு பெற்றோர்களாகி நாம் பல நேரங்களிலே வழிவகுக்கின்றோம் சிறு வயதிலிருந்து பிள்ளைகளை தங்களுடைய எனது என் நான் எனது என்னும் வார்த்தைகளை பிள்ளைகளுக்கு அதிகமாக உருவாக்கி கொண்டிருக்கின்ற நாம் சமுதாயத்தை பற்றிய விழிப்புணர்வு இந்த உலகத்தை பற்றிய விழிப்புணர்வு கொடுக்க மறந்து விடுகின்றோம் உலக தலைவர்களை உருவாக்குகின்ற ஒரு நாளாக இந்த நாள் விளங்குகின்றது என்றால் அந்த பிள்ளைகளிடையே நாம் உலகை சார்ந்த காரியங்கள் உலகோடு ஒத்து போகின்ற காரியங்களை சொல்லி கொடுத்து வளர்க்க வேண்டும் பல நேரங்களிலே தன்னோடு உலகம் போக வேண்டும் என்று நினைக்கின்றார்களே தவிர தான் உலகோடு ஒத்து போக வேண்டும் என்பதை நினைப்பதில்லை அதனால்தான் இன்று பல சமூக அநீதிகள் இந்த உல உலகத்திலே நம்முடைய சமுதாயத்திலே நடப்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது என்று பொழுதும் சுயநலனோடு வளர்கின்ற பிள்ளைகள் சமுதாய தலைவர்கள் ஆகின்ற பொழுது அந்த சமுதாயத்தை தன்னுடைய நிலைக்கு மாற்ற வேண்டும் என்று விரும்புகின்றார்களே தவிர சமுதாயத்திற்கு எது நல்லது சமுதாயத்தில் இருக்கின்ற மாற்றங்களை அறிந்து செயல்படுவது போன்றவற்றிலே பல நேரங்களில் நம்முடைய பிள்ளைகள் ஈடுபடுவதில்லை என்பது கசப்பான உண்மையாக இருக்கின்றது இந்த குழந்தைகள் தின விழா நமக்கு தருகின்ற செய்தியும் இதுவாகவே இருக்கின்றது குழந்தைகளிடையே நல்ல பண்புகளை உருவாக்க வேண்டும் மன்னிப்பது ஏற்றுக்கொள்வது விட்டு கொடுப்பது குறிப்பாக நன்றி சொல்வது விவிலிய அறிஞர் மேத்யூ ஹென்றி என்பவர் ஒரு அழகான கதையை நமக்கு விளக்குவார் அதாவது ஒரு பணக்கார செல்வந்தர் ஒருவர் தன்னுடைய பணப்பையோடு நெடும் பயணம் மேற்கொண்டார் அந்த செல்வந்தரை நான்கு கல்வர்கள் பிடித்து அவருடைய பணத்தை அவரிடமிருந்து பறித்துவிட்டு சென்றார்கள் அந்த பணக்கார செல்வந்தர் ஓடுகின்றார் ஆலயத்தை நோக்கி ஆலயத்திற்கு சென்று அவர் கடவுளுக்கு நன்றி கூறுகின்றார் எதற்காக என்றால் ஆண்டவரே இந்த நாள் வரை என்னை ஒரு கொள்ளைக்காரரும் என்னிடம் வந்து பணம் திருடாமல் இருந்ததற்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன் முதல் நன்றி இரண்டாவதாக ஆண்டவரே என்னிடமிருந்த கொஞ்சம் பணத்தை மட்டுமே அவர்கள் திருடி சென்றார்கள் இன்னும் என்னிடம் பணம் இருக்கின்றது கொஞ்சம் பணத்தை மட்டும் திருடி சென்றதற்காக உமக்கு நன்றி கூறுகிறேன் என்று இரண்டாவது நன்றி மூன்றாவதாக ஆண்டவரே அவர்கள் என்னுடைய பணத்தை மட்டும் திருடிவிட்டு என்னை கொலை செய்யாமல் சென்றதற்காக நன்றி கூறுகிறேன் என்று மூன்றாவது நன்றியையும் ஆண்டவரே அந்த கொள்ளையரை போல் நான் யாரையும் திருடி சம்பாதிக்கவில்லை திருடவில்லை நான் ஒரு திருடனாக மாறவில்லை என்பதற்காக நான்காவது நன்றியையும் அவர் கூறியதாக மேத்யூ என்னும் விவிலியம் மேதை ஒரு அழகான கதையை கூறுவார் அன்பார்ந்தவர்களே இதை போல் பிள்ளைகளிடையே நன்றி கூறுதல் விட்டு கொடுத்தல் மன்னிப்பு வழங்குதல் பிறரை ஏற்றுக் போன்ற நல்ல குணங்களோடு நம்முடைய பிள்ளைகளை வளர்ப்போம் நாளை நம்முடைய பிள்ளைகள் நம்மை விமானத்தில் கூட்டிக் கொண்டு போக வேண்டும் என்னும் ஆசைகள் அல்ல மாறாக நாளை நம்முடைய பிள்ளைகள் இந்த சமுதாயத்தை நல்ல முறையோடு வழிநடத்த வேண்டும் என்னும் நல்ல எண்ணத்தோடு இந்த குழந்தைகள் தின விழாவை தொடர்ந்து கொண்டாடி நன்றி எமது குழந்தைகள் இயற்கையை நேசிப்பவர்கள் இயற்கையோடு தங்களது மழலை பருவத்தை மகிழ்ச்சியோடு கொண்டாடுபவர்கள் வருங்கால குழந்தைகளும் இயற்கையில் மகிழ வேண்டும் என்ற நோக்கத்தோடு வீறு கொண்டு கிராமிய நடனம் ஆட வருகிறார்கள் கண்டு கழிப்போமா அழகான இயற்கை நம்மளோட விவசாயம் வாழ்க்கையே சந்தோஷமா இருக்குதுல இயற்கையம்மா அவ கும்பிட்டு வணக்கம்மா அழும் இயற்கையம்மா அவளை கும்பிட்டு வணக்கம் அறுக்க போற அப்புறம் சமைச்ச புள்ள குனிஞ்சது போல் வளைஞ்ச பயிரங்களுக்கு போடாடியோ உலகம் உயிரற்ற உலகம் அரிசி வளைஞ்சபூர் ஞாத்த பொறந்த ஊர்ந்த ஊர் இப்போ சுத்த சுடுகாடு ஆட்சி பஸ் ஸ்டாண்ட் ஆச்சு அதில் மீதி இடம் உயரமான குப்ப மேடு ஆச்சு குழந்தைகள் சிறு வயதிலேயே நல்ல ஆளுமை பண்புடன் வளர்கிறார்கள் எமது குழந்தைகள் இன்றைய உலகிற்கு தேவையான பல்வேறு கருத்துகளை எடுத்துரைக்க வருகிறார்கள் சவித்திறந்து கேட்போமா மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் மழை நீரே சேமிப்போம் இயற்கையை நேசிப்போம் ஏழைகளுக்கு உதவி செய்வோம் போதையில்லா பாதை அமைப்போம் சாலை விதிகளை மதிப்போம் குழந்தைகளை நேசிப்போம் பிறருக்கு உதவி செய்வோம் நம் பெற்றோரை மதிப்போம் ஜாமாலை ஜதிப்போம் ஆசிரியர்களை மதிப்போம் தலைகவசம் அணிந்து வாகனம் ஓட்டுவோம் நல்ல முறையில் படிப்போம் முதியோரை பேணுவோம் மனிதத்தை பேணி பாதுகாப்போம் அம்மா சொத்து பாதுகாப்போம் பிறரை மதிப்போம் தூய்மை பேணுவோம் வாசிப்போம் இயற்கை இயேசுவின் குழந்தைகள் இந்தியாவின் குரல்கள் என்ற தலைப்பில் அழகியதொரு கண்கவர் நிகழ்ச்சியை வழங்கிய கல்லற விளை புனித அன்னை ஆலய குழந்தைகளுக்கும் இந்த நிகழ்வை தொகுத்து வழங்கிய குளுத்துறை மறை மாவட்ட தேனருவி ஊடகத்தினருக்கும் இந்த நிகழ்ச்சியை கண்டுகளித்த மாதா தொலைக்காட்சி நேர்கள் அனைவருக்கும் நன்றி